காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்துக்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர வேண்டாம் என தெரிவித்து கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அதனால் போலீசாரின் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டதாகவும் தெரிவித்து மன்னார் போலீசாரினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஐந்து பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் ஐந்து பேரையும் ஐந்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்குமாறு மன்னார் நீதவான் உத்தரவிட்டார். நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
கடந்த சனிக்கிழமை அன்று அன்று மூன்று சந்தேக நபர்கள் எங்களுடைய போராட்ட குழுவில் இருந்த பொதுமக்கள் மூன்று பேரை போலீசார் கைது செய்து முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். கௌரவ நீதவான் முன்னிலை முன்னிலையில் அவர்கள் ஏலவே பிணையில் எடுத்திருந்தோம். கடந்த திங்கட்கிழமை அன்று அந்த வழக்கு மீண்டும் அழைக்கப்பட்டிருந்தது. அழைக்கப்பட்ட பொழுது இன்னும் சில சந்தேக நபர்கள் இருப்பதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஐந்து சந்தேக நபர்கள், எங்களுடைய அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் உட்பட ஐந்து சந்தேக நபர்கள் நபர்கள் நாங்கள் நாங்களாகவே நீதிமன்றத்திற்கு வந்து நகர்த்தல் பத்திரம் ஊடாக அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் கௌரவ நீதவான் அவர்கள் தலா ஐந்து லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்வதற்கு அனுமதி அனுமதித்திருந்தார். அதே நேரம் இன்றைய தினம் போலீசாருக்கும் மன்னார் போலீசாருக்கு தங்களுடைய வாக்குமூலத்தை கொடுக்குமாறும் கேட்டிருந்தார்கள்.